நம்மாழ்வாரின் திருப்பாற்கடலை நாமும் அனுபவிப்போம். பாவாழி நீ கிடக்கும் பண்பையாம் கேட்டேயும் காலாழும் நெஞ்சழியும் கண்சுழலும் நீலாழி ஜோதியாய் ஆதியாய் தோல்வினையம் பால்கடியும் நீதியாய் நிற்சாந்து நின்று அப்படின்னு பெரிய திருவந்தாதில் சொல்றார். ஆழ்வார் திருப்பாற்கடலை பற்றி திருவாய்மொழியில பதிமூணு பாசுரங்கள் சொல்லியிருக்கார். திருவிருத்தத்தில் வந்து ஒரு பாசுரம், பெரிய திருவந்தாதியில ரெண்டு பாசுரம் நம்மாழ்வார் அனுபவிக்கிறார். பாலாழி திருப்பாற்கடல்ல வந்து பகவான் எழுந்தருக்கும் கோலத்தை பார்த்த உடனே ஆழ்வாருக்கு கால்லாம் தடுமாறுகிறது அப்படிங்கிறார் அவர். மனமானது அப்படியே நீராக கரைகிறது அப்படின்ற, கண்ணானது எதையுமே பார்க்க முடியாம சுழல்கிறது அப்படின்னு திருப்பாற்கடலை கேள்விப்பட்ட ஆழ்வாருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது. இப்படியும் ஒரு அழகா, இப்படியும் ஒரு அழகா அப்படின்னு அந்த பாசுரத்திலேயே பகவான் சொல்றார். இப்போ சயனத்திருக்கோலத்துல பகவான் சேவை சாதிக்கிறார் அப்படின்னு திருப்பாற்கடல்ல. எம்பெருமானுடைய திருநாமம் வந்து திருப்பாற்கடல்நாதன், க்ஷீராப்திநாதன். தெற்கு நோக்கி திருமுக மண்டலம் கொண்டு பயங்க சயனத்துல வந்து காட்சி கொடுக்கிறார் அவர். தாயாரானவள் கடல் மகள் நாச்சியார். இந்த பெருமானை மானசீகமாக தான் சேவிக்கணும். திருப்பாற்கடலை பற்றி வேதம் என்ன சொல்றது அப்படின்னாக்கா, பரமபதத்தில் பகவான் இருக்கார். அவர் திருப்பாற்கடலை அது பரம், இது வியூகம். இந்த வியூகத்தில் வந்து மூன்று முக்கியமான ஒரு கடமைகள் அவருக்கு, படைப்பு, காப்பு, அழிப்பு அப்படின்ற ஒரு கடமைகள் இருக்கிறதுனால தன்னை நாளா பிரிச்சுக்கிறாங்க. அந்த தன்னை நினைக்கிறவர்களுக்கு, தன்னை உபாசிப்பவர்களுக்கு அருள் சுரக்கிறதுக்காக திருப்பாற்கடல்ல பகவான் எழுந்திருக்கிறான். இங்கே தான் நித்திய சூரிகள் தேவர்கள் தங்கள் குறைகளை போய் சொல்றார். அவதாரம் எடுக்கிறது இங்கே தான், திருப்பாற்கடல்லேருந்து தான். இந்த கடலை கடைஞ்சுதான் அமுதம் வந்து தேவர்களுக்கு வழங்கினான். இந்த கடல்ல தான், திருப்பாற்கடல்ல தான் பகவான். பெரிய பிராட்டியார் பிறந்த இடமும் இதான், அவரை பகவான் ஏற்றுக்கொண்ட இடமும் இதான். பரத்துவம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்றதுல இது வந்து திருப்பாற்கடல் வியூகம். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல்ன்ற விஷயங்களை பண்றதுக்காக பகவான் தன்னை நாளாக பிரித்துக்கிறான். வாசுதேவன், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தன் அப்படின்னு இந்த திருப்பாற்கடல்ல. இதுல வாசுதேவன் ரூபம் இருக்கு இல்லையா, அந்த வாசுதேவன் ரூப ரூபத்துக்கு பரமபதநாதனுடைய ஆறு குணங்களும் இருக்கும். ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் அப்படின்ற குணங்கள் இருக்கும். மீதி மூணு சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தனுக்கு வந்து தலா ரெண்டு ரெண்டு குணங்கள் இருக்கும். சங்கர்ஷ்ணன் அப்படின்னாக்கா ஞானம், பலம் அப்படின்னு ரெண்டு, இது உயிர் தத்துவத்துக்கு முக்கியமானது. பிரத்யும்னனுக்கு வந்து ஐஸ்வர்யம், வீரியம் அப்படின்ற ஒரு குணங்களோட ஞானத்துக்கு ஊற்றுவாயாக இருக்கிறார் அவர், தர்ம உபதேசம் பண்றவர் அவர். அனிருத்தனானவன் சக்தி, தேஜஸ் அப்படின்னு உயிர்களை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடியவர் அவர். இப்படி இந்த நான்கு வியூகங்களும் ஒரு ஒரு நாலு வியூகம். முதல்ல வந்து பரமபதநாதன், திருப்பாற்கடல், அதுலேருந்து நாலு, இந்த நாலு வியூகங்களும் ஆளுக்கு மூணா பிரியறது, அப்போ பன்னெண்டு.
அப்படின்னா வாசுதேவர், கேசவன், நாராயணன், மாதவன் அப்படின்ற ஒரு மூணா. இந்த வாசுதேவன், கேசவன், நாராயணன், மாதவன். சங்கர்ஷ்ணர் வந்து கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதன். பிரத்யும்னன் வந்து திருவிக்கிரமன், வாமனன், ஸ்ரீதரன். அனிருத்தன் வந்து ரிஷிகேசன், பத்மநாபன், தாமோதரன். இது பன்னெண்டு திருநாமங்கள், பன்னெண்டு ஆதித்யர்கள், பன்னெண்டு திசைகளில் இருந்து காப்பார் அப்படின்னு. இந்த பன்னெண்டு வச்சு தான் நம்ம பன்னெண்டு திருமண் போட்டுக்கிறோம். இந்த வைஷ்ணவாலாம் போட்டுக்கிற திருமேனியில் இந்த எதனாக்கா இவா வந்து இந்த சரீரத்தை விடுற வரைக்கும் இந்த பன்னெண்டு திசைகள் இருக்க வியூக வாசுதேவர்கள் காப்பார்கள் அப்படின்ற ஒரு வைஷ்ணவர்களுடைய நம்பிக்கையினால பன்னெண்டு திருமண் போட்டுக்கிறோம். திருவாய்மொழியில வந்து பன்னெண்டு இந்த இதை பற்றி அழகாக சொல் பன்னிரு நாமம், தேசிக பிரபந்தத்திலையும் பன்னிரு நாமம்னு சொல்லியிருக்கு. எப்படி இந்த இதை பற்றி விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருமண் தரித்துக்கும் போது இந்த பாசுரங்கள் சொல்றது வழக்கம். சரி, இப்போ சயின்ஸுக்கு வருவோம். திருப்பாற்கடலை வந்து மில்கி வே அப்படிங்கிறாவா, இந்த விண்மீன்களின் கூட்டம் அப்படின்னு. இதை தான் பார்க்கடல்னு ஆழ்வார் சொல்றார், வேதங்களும் சொல்றது. இதுல வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு. எங்கன்னா அப்படின்னாக்கா பேரண்டம், அண்டம்னா எல்லா லோகங்களும் இருக்கு, அதை அண்டம்னு சொல்லலாம். இந்த எந்த அண்டத்துல பார்த்தாலும் ஒரு நடக்காத ஒரு பெரிய ஒரு டான்ஸ் இங்க நடக்கிறது, மில்கி வேல கூத்து நடக்கிறது. அது என்ன கூத்து அப்படின்னா, எந்த அண்டத்துலையும் ஒரு பொருள் வந்து உருமாறி இன்னொரு பொருள் ஆகும். Matter can never be created nor be destroyed, இல்லையா? ஆனால் இந்த மில்கி வேல மாத்திரம் ஒரு விதிவிலக்கு, இது ஒரு எக்ஸப்ஷன். எப்படின்னா இதில் வந்து எதுவுமே இல்லாமல், ஒரு மேட்ரே இல்லாமல் ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து இந்த மில்கி வேல இருக்கு. எப்படி படைக்கப்பட்டது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது, புதிராகவே இருக்குது சயின்டிஸ்ட்டுக்கும். இதில் தான் பத்மநாபன் நம்ம சொன்னோம் இல்லையா, பத்மநாபன் பிரம்மா இங்கிருந்தான் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறார் அப்படின்ற வேதம் சொல்றது. ஸோ சயின்ஸில் என்ன பின்னாடி சொல்கிறாலோ இன்றைக்கும் அந்த ஹைட்ரஜன் ஆட்டம் மில்கி வேல எப்படி வந்ததுன்றது ஒரு புதிராக இருக்குது. இங்கே தான் இந்த இயக்கத்தின், இந்த உலகத்தின் இயக்கம், இந்த சிருஷ்டியினுடைய முக்கியமான ரகசியம் இருக்குது அப்படின்னு. இந்த அடிப்படையிலேயே நம்மாழ்வாருடைய பாசனம் திருவிருத்தத்தில் வந்து ஆழ்வாரானவர் வேதனை வெண்புரி நூலனை விண்ணோர் பரவனின்ற நாதனை ஞானம் விழுங்கும் அநாதனை ஞானம் தத்தும் பாதனை பாற்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் சீதனையே தொழுவார் விண்ணுள் ஆயிரு ஆயிரனும் சீரியரே அப்படின்றார் ஆழ்வார் அழகாக.